நான் சின்னராணி சமத்தமேனி எங்க தொட்டா சிலத்தனைக்கா வங்கவேணி. நான் சின்னராணி சமத்தமேனி எங்க தொட்டா சிலத்தனைக்கா வங்கவேணி. சந்தில பொந்துல தங்காதே சங்கத்துக்கு நினைக்காதே விரல வாயில வைக்காதே விசிலடிச்சு சிக்காதே. நான் சின்னராணி சமத்தமேனி எங்க தொட்டா சிலத்தனைக்கா வங்கவேணி. ஊரமயக்குமே உலகமயக்குமே நீ ஆடி பாடி ஆளைகளுத்த மனச கலக்குமே. ஊரமயக்குமே உலகமயக்குமே நீ ஆடி பாடி ஆளைகளுத்த மனச கலக்குமே. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க மகராணி என் காலில் விட வேணுங்க. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க மகராணி என் காலில் விட வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக நான் சின்னராணி சமத்தமேனி எங்க அண்ணன் தொட்டா சிலத்தனைக்கு மங்கமேனி. வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்களே நீங்க வந்து பார்த்திடாம ஆட்ட ரசிக்கிறேன். வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்களே நீங்க வந்து பார்த்திடாம ஆட்ட ரசிக்கிறேன். அடிக்காலி மடி மேல பாருங்க மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. அடிக்காலி மடி மேல பாருங்க மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. நடக்கும் புதனே இடிக்கும் தேனாரே இரண்டும் ஒன்னாச்சு செய்கிறாங்க. எங்க அண்ணன் தொட்டா செலுத்தனுக்கு மங்களே. சின்னராணி சத்தமேனி எங்க அண்ணன் தொட்டா செலுத்தனுக்கு மங்களேனி. ஓ அடி குமுக்கி எடுக்கல மாமா.
எல்லாம் உன்னைய பார்த்தோன்னே.
உங்களை பார்க்க வந்தேன், எனக்கு ஏறுது ஏறங்குது.
அடியே, நானும் எத்தனை பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்கேன். ஆனா இன்னைக்கு தான் நம்ம ஊர்ல ஏய் ஊர்ல என்னைய தப்பா நினைக்க மாட்டாங்களா வந்த பிள்ளையில.
பொம்பளை பொறுக்கி. ஓ
ஆனா இன்னைக்கு தான் நம்ம ஊர்ல முத முத நெஞ்செல்லாம் மயில் முளைச்ச பிள்ளைய பார்த்தேன்.
மாமா எனக்கு நெஞ்சில மசுறு முளைக்குன்னு தானே சொல்லிடுறேன்.
ஆமாடி.
ஏன் மாமா எனக்கு நெஞ்சிலேயே இவ்வளவு மசுறு முளைச்சிருக்க.
ஏன்
ஆடி ஒண்ணு சட்டி அதுல மாட்ட முடியாது, சட்டி வாங்கிட்டு வா.
இப்படி சட்டம் வச்சுட்டாரு.
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம்.
ஓஹோ,
அதுலயும் பெண்ணா பிறந்து இந்த உலகத்துல வாழ்றது அவ்வளவு பெரிய கொடுமை, ரொம்ப சிரமம்.
ஏன் என்னது என்ன சிரமம்?
அதுலயும் பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம், இதுல எல்லாம் பெண்கள் வந்து நாங்க இந்த வெயில் காலத்துல வாழ்றோம் பாரு, அது அந்த ஆண்டவனுக்கே தாங்காது.
ஆ என்ன வெயில் காலத்துல?
பெண்ணா பிறந்தாவே உள் பாவாடை வெளி பாவாடை உள் சட்டை வெளி சட்டை எல்லாம் போட வேண்டியதா இருக்கு.
ஆமா ஆமா.
ஆம்பளையா பிறந்தா எந்த கரைச்சலும் இல்லை.
ஆ
நாலு முழம் வேட்டியை கட்டிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை
அதை வச்சுக்கிட்டு படுற பாடு உனக்கு என்ன தெரியுது?
அப்படி தெரிஞ்ச.
நாங்க படுற பாடு.
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன்.
என்ன சொல்ற?
எலக்ட்ரிக்கன் மாமாவே
ஆமா, வயர்மேன் நல்லா வயரிங் பண்ணுவார்.
எலக்ட்ரிஷியன் ஏன் ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், மாமா என்னால இந்த மெர்க்குரி லைட்ல நாடகம் ஆட முடியல, வேர்த்து பாவாடைலாம் தொப்பு தொப்புன்னு நனைஞ்சு வருது, ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்க மாமா அப்படின்னு.
என்ன கேட்டா? சரி. ஆ என்ன சொன்னாரா?
ஆமா, நல்ல ஒரு யோசனை சொன்னார்.
என்ன யோசனை அது?
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மாமா.
ஆ
ஆமா, என்னை போல பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் நீங்களாம் என்னைய மாதிரி தான் நீங்களும். ஆமா, இந்த நீங்க ஆப்பரை நீங்க பயன்படுத்திக்கலாம்.
ஓஹோ, எப்படி ஆஃபர் இருக்காது?
ஆமா, இந்த ஆணி 30க்குள்ள வாங்கினீங்கன்னா 2 பீஸ் 500 ரூபா தான்.
அதுக்கு மேல
இந்த ஆணி 30 தாண்டிடுச்சுன்னா ஆடி 1 பிறந்துருச்சுனாவே ஒரு பீஸ் 3500 ரூபாய்க்கு விற்கிறாங்களாம்.
அதே அப்பா
ஆமா, தள்ளுபடி தான் கிடையாது.
தள்ளுபடி கிடையாது. ஆடி தள்ளுபடி. ஏ ஆடியில தாண்டி தள்ளுபடி வராங்க. ராஜு தள்ளுபடி பார்த்து ஆ
இல்ல மாமா, இது வந்து இது இது வேறது ஆப்ஷனு, அதனால இதுக்கு தள்ளுபடி கிடையாது.
ஆ
ஆமா, அதனால நீங்க கடை தண்ணி இல்லாம தேடி போய் அலைஞ்சு வாங்கணும் அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம்.
ஆ
நான் சொல்ற வெப்சைட்ல போனீங்கன்னா நீங்க வாங்கிடலாம்.
எங்க சொல்லுடி பாப்பா.
கூகுள்ல போகாதீங்க, முண்ட முண்டமா கிளம்பிடுது.
ஆ
குரோம்ல போங்க. குரோம்ல போய் www.com XXX 97 87 19 07 போட்டீங்கன்னா ஒரு லிங்க் வரும்.
ஆ ஏன்?
அதை டக்குன்னு டச் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே டோர் டெலிவரி ஃப்ரீயா பண்ணிடுவாங்க. அந்த எலக்ட்ரிஷியன் மாமாட்ட போய் கேட்டேன், அவர் யோசனை சொன்னார்.
ஆ என்ன யோசனை?
இந்த இருக்க ஒரு முட்டி, இதுக்கு மேல தூக்க மாட்டேன், நீ ஒத்த நான் இதை பாக்குற மாதிரி பாக்குற.
ஏய் தூக்காதடி, எனக்கு ஒரு மாதிரியா வருது.
இந்த முட்டி இருக்குவாரு, இந்த முட்டியை சுத்தி ஒரு பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணிக்கணும்.
ஆ பெல்ட்டு.
பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணிக்கிட்டு இங்க இருந்து வயர் கனெக்ஷன் கொடுக்கணும்.
ஆஹா, இங்க இருந்து.
இந்த முட்டியில இருந்து வயர் கனெக்ஷன் கொடுத்து இந்த முண்டாக்கி சொல்கிற பாரு, எனக்குள்ள ஒரு சின்ன சுவிட்ச் ஒன்று பிட்ட பண்ணிடணும்.
சரி. ஆமா, குட்டா பண்ணி.
இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் ஒன்று பிட்ட பண்ணிடணும்.
ஆ கப்ளிங் எதுக்கு?
அது பிடிமானத்துக்கு தான். பிட்ட பண்ணிட்டு ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி பிட்ட பண்ணிடணும்.
பேனு, சின்ன பேனு.
ஆமா, நீங்க பாவாடை கட்டினாலும் சரி, சேலை கட்டினாலும் சரி, அது வெளியில தெரியாது.
ஆ ஏன்?
இங்க இருந்து கரூர் சந்தைக்கு போகலாம். வேற எங்கிட்டும் கல்யாண காட்சிக்கு போனீங்கன்னா திடீர்னு கரண்ட் கூட இல்லாம இருக்கும். வைகாசி மாதம் சித்திரை மாதம் வெயில் காலத்துல புழுக்கமா இருக்கும்.
ஆ ஓ
நம்ம எந்த கவலையும் இல்லை. நம்ம வாட்டுக்கு அதை பிட்ட பண்ணிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு பேசிக்கிட்டே, என்னடி உன் புருஷன் நல்லா இருக்காரா, பிள்ளை குட்டிலாம் எப்படி இருக்கு, வீட்டுல மாமனார் மாமியாலாம் நல்லா இருக்காங்கடி அப்படின்ட்டு இந்த முந்தாங்க இப்படி சொல்கிற மாதிரியே சுச்ச டப்புன்னு கொட்டைன்னு வச்சுக்கிறேங்க, பேனை பர்ன்னு அடிக்கும் பாரு.
ஆ அப்படின்ட்டு. ஆ பாவாடை அதெல்லாம் டர்ன்னு கிழிஞ்சு போயிடும்.
அப்படி இல்லை, எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா? ஆனா இன்னொரு ஆப்ஷன் இருக்கு.
ஏன் எங்களுக்கு ரெடி பண்ணி அடி.
வாங்குறது வாங்குறது சின்ன ரெக்கையா வாங்குங்க. பெரிய ரெக்கையா வாங்கினா காத்து மளமள மளமளன்னு அடிச்சு பாவாடை எல்லாம் தூக்கிடும்.
அத்தாச்சி, எனக்கு ஒரு 6 பீஸ் வேணும்.
உங்களுக்கு 6 பீஸ்லாம் உங்களுக்கு இல்லை, இன்னும் தயார் பண்ணல.
ஏய் எனக்கு இல்லடி, நிறையா இருக்கா?
ஏன்னா உங்களுக்கு அதுல பிட்ட பண்ண பொடப்பா இருக்கும்ல. அப்படியா? சரி, ஒரு முக்கியமான தகவல். நாங்க பூரா இதுக்கு போறோம், காவலுக்கு போறோம்.
எதுக்கு?
நான் மட்டுமா போறேன்?
ஆ
தலைவி அம்மா வந்திருக்காங்களா, தோழி வேற வந்திருக்கா.
ஓ ஆ
தோழிகிட்ட போய் நம்பிராஜ் அப்பா சொன்ன ரகசியத்தை சொல்லி தலைவி அம்மா கூப்பிட்டு காவலுக்கு போவோம்.
சரி சரி.
தோழியை கூப்பிட்டுருவோம். அடியாய் ஜெயப்பிரியா, ஜெயப்பிரியா, ஜெயா,
ஏய் ஜெயா
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா?
அப்பா என்னடி
ஏண்டி பொட்டப்பா இருக்கே, பேன் புட்ட பண்ணிருக்கியா?
உள்ளுக்குள்ள இது வச்சிருக்கேன், முகரைய பாரு, கோழிக்கிற பத்தி.
சரி சரி, வேணா வேணா சொல்லு, நான் உனக்கு கூகுள்ல ஆர்டர் பண்ணிருக்கேன்.
நல்லா இருக்கியா? உள்ள போய் உட்காந்துக்கிறியா? நீ ஒரு இதையும் ஆர்டர் பண்ண.
சரி,
என்ன ஆள் வர வர பல்கா அழகா வந்துட்டே இருக்கு. என்ன யாரையும் விரும்புறிய?
உன்னைய விடவா? இல்லடி,
ஏய் உண்மையை சொல்லு, மனசார விரும்பினா மட்டும்தான் இந்த கண்ணை ரெண்டும் தேச.
அந்த அதிர்ஷ்டசாலி நான் தான்.
உன் கண்ணுக்கு அந்த தீசஸ் தெரியுது. நீ யாரை விரும்புற?
4 பேர்
4 பேரா? ஏய் ஏன் பொம்பளையா நீ? விரும்பினா ஒரு ஆளை தானே விரும்பலாம், அதானே 4 பேர் விரும்புறேன்னு. இவன் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா இவன் தான்.
படுத்து கிடந்து
யாருட்டு? 4 பேர்ட்டியுமா?
தனியா
தனியா 4 பேரு.
4 பேர். ஒவ்வொருத்தருக்கு தச்சோடு கையால் சாடு.
என்ன அது? நீ எதையுமே முழுசாவே சொல்ல மாட்டியா?
2 பேரும் கையை பிடிச்ச, 2 பேரும் காலை பிடிச்ச, தூக்கிட்டாங்க.
ஐயோ வாய் சும்மா தானே இருந்துச்சு.
எடுவிட்ட முட்டை
ஐயோ அம்மானு கத்த வேண்டியதானே.
கத்தலாம்னு நினைச்சேன், வாயில துணியை வச்சுட்டாங்க.
நல்ல வேளை துணியை வச்சாங்க. துணி துணி
துணியை வச்சுட்டாங்களா?
ஏண்டி 4 பேர்
4 பேர் வச்சா வாய் கிழிஞ்சு வராதா?
என்ன
கேட்கிற கேள்வி.
என்ன
கொண்டுகிட்டு போறாங்கடி.
உன்னை கொண்டு போய் என்ன பண்ணாங்க?
கொண்டுகிட்டு போய் இதே மாதிரி ஒரு மரம், லவாப்பழ மரம், அந்த மரத்தை துருளை நீ மல்லாக்க படுக்கப்பட்டாங்க.
படுக்க போட்டு
4 பேரும் ஓடி இருக்கான் பாரு ஓட்டம்.
ஏன் எடுத்த விஷயம் வெளியே தெரிஞ்சு ஓடி போயிட்டானா?
பிடி உஷா கூட அப்படி ஓடி இருக்க மாட்டான். என்ன பண்றது
எதுக்குடி ஓடி போனான் அவன் உன்னைய பார்த்துட்டு?
தெரியலடி, எதை பார்த்தாங்களோ சனியை முடிச்ச முண்டே
ஏய் நீ ஆள் நல்லா அழகா இருக்க, உன்னைய பார்த்து அவன் பயந்து ஓடுவானா?
போயிட்டு போறாங்க.
என்னை விட நீ தான் அழகா இருக்க.
அவங்க 4 பேரும் இல்லைன்னா நம்மளுக்கு வேற ஆளா இல்ல. ஆம்பளைங்க கொஞ்சம் காரைக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு போ, எக்கச்சக்கமா நாக்க தொங்க போட்டு நம்ம காரைக்குடி சங்கத்திலே மொட்டை மாடியில ஒருத்தன் கிடப்பேன்.
எதுக்கு போக சொல்ற? ஆறு
நான் சொல்ல மாட்டேனே, நீ கரெக்ட் பண்ணிருவியே.
சொல்லி. ஆமா நீ நான் கரெக்ட் பண்ணி வச்சு என்ன பண்ண போறேன்? நானும் அந்த லைன்
என்ன இப்படி சொல்ற பொசுக்குன்னு
பாக்குறதோட சரி, அவ்வளவுதான்.
செய்ய மாட்டியா? அம்மா கூப்பிடுமா? அம்மா அம்மா அம்மா, ஓடியாங்கம்மா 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 ஓடியாங்கம்மா.
ஆமா என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க மணி?
ஆஹா,
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆட, செந்தில் கவிதை குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, செந்தில் கவிதை குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் நேரம், பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் கொஞ்சம் எப்ப வைங்க. வாய்க்காட்டையும் வயக்காட்டையும் படைத்தாள் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தாள் இனித்திடும் வாழும் நாள் வரை. மனதினில் கோடி நினைவுகள் நாளே மன்னன் யாரென தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. நிலா அது வானத்து மேலே, வண்டானது ஓடத்து மேலே, வண்டாடுது தேடுது ஒன்ன ஒய்யா.
ஐயா அது என்ன
பொழுதானா போதும்
வேணும்
இளங்கால ஆட்டம்.
விடிஞ்சாத்தா போதும்.
நிலா அது வானத்து மேலே, வண்டானது ஓடத்து மேலே, வண்டாடுது தேடுது ஒன்ன
ஐயா
அது
என்ன
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது. தாய்மேனியும் நூலானது, அது ஏன் எனக்கொரு தாகம் வந்தது.
ஐயோ
குழந்தைகள் கூட குமரிய மாடு வந்த மாறுதம் வீசுது, பழைய மாறுதம் பாடுது. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, இந்த கவிதை குளிர பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் நேரம். பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள
தங்கச்சி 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 புஞ்சையும் நஞ்சையும் இங்க பூமியும் சாமியும் நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
ஏற்கனவே மங்களம் குண்டாயித்தாமா இருக்கு.
அது உண்டானது உண்டானதெல்லாம் நம்மளுக்கு வேணாம்.
அம்மா வணக்கம் அம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
ரெண்டு பேரும் சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியம்மா.
சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷமா இருக்கம்மா.
ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
நல்லா ஆரோக்கியம்மா.
ஆரோக்கியம் இல்லம்மா, அந்த
ஆரோக்கியம் அந்தோணி ஜோசப்பு.
ஆரோக்கியத்தை விட்டுட்டு
ஆமா, ஆரோக்கியத்துக்கு கை கால் இழுத்துக்கிடுச்சு.
ஆரோக்கியம் என்னாச்சு? ஆரோக்கியம்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், கை கால் ஆரோக்கியம்.
ஆமா.
நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ வேற ஏதோ ஒரு ஆரோக்கியத்தை சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லம்மா, அந்த ஆரோக்கியத்தை நாங்க விரும்பலம்மா.
சரி, எனக்கு முன்னாடி நீங்க வந்திருக்கீங்கல்ல, ஆனா நான் ஏன் வந்தேன் தெரியுமா?
ஆமாம்மா. ஏப்பா?
அப்பா ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார்.
என்னம்மா?
என்ன சொன்னார்னா, காவலுக்கு போகணும் அப்படின்னார்.
சிஎம் போங்கம்மா, எப்ப பாரு அப்பா நம்மள சித்திரப்படுத்திக்கிட்டே இருக்காதம்மா.
என்னடி
காவலுக்கு போ, காவலுக்கு போ, காவலுக்கு போ.
ஏ அப்பான்னா அதை இதை சொல்ல தெரிஞ்சு, அதை பண்ண இதை பண்ண, அதை செய் இதை செய்ய, அங்க போய் இங்க போ,
ஆமா, அது என்ன அதை பண்ணு இதை பண்ணு செய்ய மாட்டேன்.
எதுல செஞ்சு கூட எதுல செய்யாது. என்னடி மொட்டை மொட்டையா பேசுற? அப்பா சொன்ன மாதிரி ஏன்னா காவலுக்கு போக சொன்ன உடனே நான் சொன்னேன், அப்பா பெரிய காடா இருக்குமே, பெரிய பெரிய மிருகங்கள்லாம் இருக்குமே, அதை பார்த்தா பயமா இருக்கும், நான் எப்படி தனியா போறதுன்னு சொன்னேன். அதுக்கு அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
ஐயோ, என்னையா?
நீ மட்டும் போக வேண்டாம், அண்ணன்மார்கள் தோழிமார்கள் எல்லாருமே வர்றாங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அண்ணனுக்கு ஏது மார்கள்?
என்ன எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுடி, இவளை கெடுத்ததே நீங்க.
இல்லம்மா, நான் கெடுக்கல அம்மா. இவன் வண்டிக்குள்ள ஒரு காம சூத்ரா ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சா அதுல
தூங்குறதுக்கே நேரம் இல்லை, படிக்கிறான்.
அதனால இந்த இடத்தை பார்க்கும் பொழுது கொஞ்ச நேரம் இந்த இடத்துல சந்தோஷமா ஆடி பாடி விளையாடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
எப்படி? ஆமாம்மா, எனக்கு அப்படித்தாம்மா இருக்கு.
உனக்கு சந்தோஷமா இருக்காமா? அம்மா ரொம்ப அடே
ஆமாம்மா. ஐயோ, எத்தனை தண்டி மலை? ஐயோ சேப்பையா, ஏ அம்மா படா.
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? இப்படி ஒரு அற்புதமான இடத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
ஆமாம்மா, நானும் தாம்மா.
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியாடி?
சூப்பர்மா.
அதான் அந்த மலர்களை பார்க்கும்
ஏமா, அந்த ரெண்டு மலையில நடுவுல ஒரு மலை என்னமோ முட்டிக்கிட்டு நிக்கிறமா, அது என்ன மலைமா?
அது அந்த பக்கம் இருக்கிற ஒரு மலை.
எங்கடி பாத்துக்கிட்டு இருக்க?
ஆமா, இந்த
அங்க இருக்குடி.
சரிம்மா சரிம்மா.
அது என்ன மலடி?
மலர்களை பார்க்கும் பொழுது
பிரான்மலை
அந்த பக்கமா ரெண்டு பிராய்லர் கோழி.
ஏன்னா மயில், ஏய் அது அப்படி சொல்லக்கூடாது, புரியுதா?
வாத்து மயில், அது வாத்துமா?
அது என்னன்னு சொல்றீ? அந்த மலர்களை பார்த்தாயா?
ஆஹா, ஆமாம்மா.
சிவப்பா இருக்கு பத்தியா? அந்த மலருக்கு என்ன பேரு?
லேசா ஒரு கிளாஸ் தண்ணியை மோந்து ஊத்துனா சிகப்பு பூரா கருப்பாயிரும்மா.
ஆக மொத்தம் இந்த சீனை கிழிக்கிறதுக்கு நீ முடிவு பண்ற. அதனால நான் இதை பத்தி உங்ககிட்ட கேட்க விரும்பல.
சரிங்கம்மா.
அதனால இந்த தன்னந்தனி காட்டுக்குள்ள எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நீங்க கூட்டுக்குள்ள, மாமையிலே பக்கத்துல மயிலுதான் வெக்கத்துல, மாமையிலே பக்கத்துல மயிலுதான் வெக்கத்துல, மழை பெஞ்ச காலம் தலை நெஞ்ச கோலம், எம்மம்மா எம்மம்மா எம்மம்மா, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த வானோ கரைஞ்சு போச்சு, நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானம் கரைஞ்சு போச்சு, உனக்கு இருக்கு கிட்டவாயேடி.
இருக்கு தாயேடி குடிக்க வந்து சொல்லு தாயேடி.
வேணா வேணா கிட்ட வர வேணா, வேணா வேணா எட்டி போக வேணா, அச்சம் வந்து தடுக்கும் மிச்சம் என்ன வைக்கும்.
ஓஹோ
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடினாம கூட்டுக்குள்ள அர்த்த ஜாம நேரத்தில் யாருமில்லா கூண்டுக்குள்ள, அர்த்த ஜாம நேரத்தில் யாருமில்லா கூண்டுக்குள்ள, கூண்டு போட்டு அவளை இழுக்காதே, காட்டுக்குள்ள நானும் தொட்டு விட்டா என்ன தப்பு சொல்லு, கட்டுப்பட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு. மைனா மைனா போனா துள்ளி போனா தன்னந்தனி
காட்டுக்குள்ள நாடி நாம கூட்டுக்குள்ள
மாமையுமே பக்கத்தில
மயிலுதான்
பக்கத்தில மாமேயுமே பக்கத்தில
மயிலுதான்
மழை பெஞ்சிட்டாலும் தலைநனைஞ்சு போனோம்.
ஓ
ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
அந்த அந்த பரத பொசிஷனு,
ஏய் இப்ப நீ என்ன பண்ற இப்ப?
அந்த பரத பொசிஷனை என்னைய மாதிரி யாரும் பண்ண முடியாதுமா.
எங்க பாப்போம்,
திருச்சியிலே கலைக்காவிரியிலே எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க.
எங்க பாப்போம், எங்க அதனாலே மறுபடியும் வைக்கிறேன்.
அந்த நடைய திருப்பி வைங்க.
கம்ப்யூட்டர் பொம்மை பாட்டமா?
அவர் நிப்பாட்டுற நீ நிப்பாட்டடி.
இந்த பொசிஷன்ல இந்த பாவடையை மட்டும் தூக்கி பாரு, கால் எப்படி இருக்குன்னு பாரு. அது ஸ்ட்ரெச்சர் ஸ்ட்ரெச்சர்.
என்ன டென்ஷனா?
ஏய் இப்படி எல்லாம் அதை பண்ணி பறவைகளை கொண்டு போறாத, புரியுதா? பறவை விரட்டணும்.
ஆமாம்மா.
அப்பா சொன்ன மாதிரி நாம ரொம்ப நேரம் ஆடி பாடி விளையாடிக்கிட்டே இருந்துடக்கூடாது.
ஐயோ ஐயோ,
அப்பா சொன்ன மாதிரி காவலை வந்து ரொம்ப கண்ணியமா பார்க்கணும்.
சரியா பார்க்கணுமா? சரிம்மா, போடுங்க.
விரட்டிடுவோமா? இந்த ஒரு விரட்டுல இங்க பாரு, இந்த பறவையெல்லாம் இவ்வளவு நாள் எங்கே இருந்துச்சுனே தெரியல.
ஒண்ணு பறவை போகணும், இல்லைன்னா நம்ம 3 பேரும் பேக்க தூக்கிட்டு போயிடணும்.
போயிடணும்.
ஆமா.
ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் அழகான பட்சிகளே ஆலோலம்.
ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் ஆன கருங்குயிலே ஆலோலம்.
அந்த கருங்குகிலே ஆலோலம், கள்ளப்பரா கூட்டங்களே ஆலோலம், கள்ளப்பரா கூட்டங்களே ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம். பறவையினம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. பறவையினம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? ஏய் ஏய் ஏய், ஏண்டி அறிவு கட்டவளே, பொம்பளையா நீ? ஏண்டி எரும மாடு, என்ன பாடுற நீ?
என்னம்மா
நான் என்ன பாடுறேன், நீ என்னடி பாடுற? எனக்கு நீ உதவி பண்றியா இல்ல ஓத்திரியம் பண்றியா?
என்னம்மா பண்ணீங்க?
நீ
இல்லம்மா சரியாத்தாம்மா பண்றேன். நான் எங்க ஓத்திரம் பண்றேன்?
எப்படி பாடின நீ?
நீங்க என்ன சொன்னீங்க?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா நான் பாடினேன்,
இவ இப்படி திரும்பினவ இப்படி காட்டினா நான் எதை பார்த்து பாடுறதும்மா?
நீ என்ன பாடுன?
நீங்க சொத்துன்னு சொன்னீங்க. நான்
எனக்கு என்ன இங்க பாரு, நான் ஏதாவது
ஐ ஆம்
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா ஆரவாரம் செய்வது உங்க ஆசையா?
ஓ
இந்த பறவையெல்லாம் போகவில்லை. என்ன காரணம் தெரியுமா?
பூராமே ஞான பறவைகள்.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது, யாரு குறை இருந்தாலும் ஆத்தா மாறி கடை இருக்கக்கூடாது.
ஆமா. ஆஹா, ஐயோ ஐயோ, மாறி இருக்குது.
அதனால ஆத்தாவை வணங்க வேண்டும் என்பது அண்ணாருடைய அன்பு கட்டளை.
ஆமாம்மா, சரிங்கம்மா சரிங்கம்மா. ஆ சரி
அதனால ரெண்டரை அடியே சாமியை வணங்கணும், புரியுதா?
சரிம்மா.
நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்?
நீ வந்து எந்த பெயர் பக்தி?
ஏம்மா நான் அக்னியில அம்மனம் உட்காந்துரும்.
ஏய், நீ எந்த கட்டுமாடி பக்கம் உள்ள அக்கினி காளின்னு நினைப்பாடி உனக்கு.
சொன்னம்மா.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
ஆத்தா ஆடி செல்ல.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயே. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே.
ஓஹோ, ஆயிரம் கண்கள் உடையவளே
ஆலயத்தின் தமிழ் மகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, கடை கண்ணாலே காத்தருள்வார் காலமெல்லாம் காத்தருள்வார், கடை கண்ணாலே பார்த்தருள்வார் காலமெல்லாம் காத்தருள்வார்.
கண்ணாலே தருவாய்.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி. அம்மா உந்தன் சந்நிதியில் அனுதினம் ஒன்றாய் கூடிடுவோம்.
ஓஹோ,
இப்படி
உங்கள் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உந்தன் முன்னடியில் கைலமெல்லாம் காத்தருவோம். அம்மா உந்தன் காலடியில் அனைவரும் ஒன்றாய்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
எங்கள் தாயே ஆத்தா கருமாரி,
ஆத்தா கருத்தவளே,
என்ன நடக்குதுன்னே தெரியலையேத்தா.
கருத்தவளே,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாரியம்மா.
சிங்காரமா வந்து வரும் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா, வந்து வரும் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயே, தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி.
ஆத்தா தாயமங்கல முத்துமாரி.
நன்றி. நல்லபடியா ஆத்தாவை வணங்கியாச்சு.
ஆமாம்மா, காவலை பார்க்கணுமா?
இப்ப ஆளுக்கு ஒரு பக்கமா போவோம். நீ என்ன பண்ற?
ஆமா, நான்
நேரா போய் இந்த மரத்துல ஏறிக்க.
ஆமாம்மா, இவ போய் அந்த பனைமர பொண்ணுல போய் உட்காந்துட்டு இருக்கான்.
நீ என்ன பண்ற? இந்த மரத்துல ஏறிக்க, நான் போய் பரன் மேல ஏறிக்கிறேன்.
ஆமாம்மா,
யாராவது வந்தா உடனே எனக்கு தெரியப்படுத்தணும், சரியா?
ஆமாம்மா.